அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் கடலை பற்றி நமக்கு சொல்லி காட்டுகின்றான். வமா யஸ்தவில் பஹ்ரானி, இரண்டு கடல்களை அல்லாஹ் சமமாக்கியதை சொல்லிவிட்டு, ஹாதா அதுபுன் ஃபுராத்துன் சாயுகுன் ஷராபுஹு வ ஹாதா மில்குன் உஜாஜுன், ஒன்றாக்கப்பட்ட அந்த கடலுடைய தண்ணீரினுடைய ஒரு பகுதி இனிப்பு நீராகவும் மற்றொரு பகுதி உவப்பு நீராகவும் அல்லாஹ் ஆக்கியிருப்பதை இந்த ஆயத்திலே குர்ஆனுடைய வசனத்திலே சொல்லி காட்டிவிட்டு அடுத்ததாக சொல்லி காட்டுகின்றான் பாருங்கள். வமின் குல்லின் தஅகுலூன லஹ்மன் தொரியம் தஸ்தஹ்ரிஜூன ஹில்யத்தன், மாமிசத்தையும் ஆபரணங்களையும் இந்த கடலிலே தேடிக்கொள்கிறீர்கள் என்பதாக சொல்லிவிட்டு அடுத்ததாக ஒரே வார்த்தையில் முடிக்கின்றான். லி தபுதகு மின் ஃபதுலிஹி, அருளை தேடிக்கொள்ளுங்கள், இந்த கடலிலே அருளை தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் ஒரே வார்த்தையிலே முடிக்கின்றான். ஆம், கடலிலே என்னென்ன கிடைக்கிறது என்பதாக பார்த்தோம் என்பதாக சொன்னால், சுண்ணாம்பு கிடைக்கிறது, எரிவாயு கிடைக்கிறது, கச்சா எண்ணெய் கிடைக்கிறது, மீன்கள் கிடைக்கிறது, சிப்பிகள் கிடைக்கிறது, முத்துக்கள் கிடைக்கிறது, மணல்கள் கிடைக்கிறது, எத்தனையோ விஷயங்கள் கிடைக்கிறது கடலிலே. அல்லாஹ் நமக்காக கடலிலே அதையெல்லாம் படைத்திருக்கின்றான். அல்லாஹ் இதையெல்லாம் சொல்லிவிட்டு கடைசியாக இந்த குர்ஆனுடைய வசனத்திலே ஒரு வார்த்தையோடு முடிக்கின்றான் பாருங்கள். வல அல்லக்கும் தஷ்குரூன், நீங்கள் நன்றி செலுத்துவதற்காகத்தான் அல்லாஹ் இதை படைத்திருக்கிறான். அல்லக்கும் தஷ்குரூன், இதனால் நீங்கள் நன்றி செலுத்தக்கூடும் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டும்போது நம்மிடத்திலிருந்து அல்லாஹ் எதை எதிர்பார்க்கிறான் என்பதாக சொன்னால் அடிக்கடி நன்றி சொல்வதை எதிர்பார்க்கின்றான். அதனால்தான் நாம் தும்மினால் அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டும், சாப்பிட்டு முடித்தால் அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டும், தூங்கி எழுந்தால் அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டும், நன்மையான விஷயங்களை கேட்கும்போது அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டும், எந்த ஒரு நன்மை நடந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டும். காரணம், அல்ஹம்துலில்லாஹ் என்பது நன்றியை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலகட்டத்திலே ஒரு கடலை இரண்டாக வழிவிடுவதற்காக பிளந்து அதிசயம் காட்டினான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பாதை தேவைப்பட்டது. ஒரு கடலை இரண்டாக பிளந்து அதிசயம் காட்டினான். ஆனால் பாருங்கள், இரண்டு கடலை ஒன்று சேர்த்து இன்றைக்கு அதிசயத்தை அல்லாஹ் நிகழ்த்தி கொண்டிருக்கிறான் என்பதாக சொன்னால், கடலை கொண்டு நமக்கு பல அத்தாட்சிகளை சொல்லி காட்டுகின்றான். கடலிலே கிடைக்கக்கூடிய பல நன்மைகளையும் அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அந்த வகையில் அல்லாஹ்வுக்கு அடிக்கடி நாம் என்ன செய்வோம்? நன்றி செலுத்துவோம். அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தையை அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருப்போமாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.